கோவையில் அதிமுக கட்சியின் முன்னாள் மாவட்ட கவுன்சிலரின் மனைவி கொலை. ஓட்டுநர் காவல் நிலையத்தில் சரண். காவல்துறையினர் விசாரணை. கோவை பன்னீர்மடை ஊராட்சி முன்னாள் தலைவரும் அதிமுக கட்சியின் முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான கவி சரவணகுமார் என்பவர் அவரது மனைவி மகேஸ்வரி மற்றும் 2 குழந்தைகளுடன் தாளியூரில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அவர்களது வீட்டில் ஓட்டுநராக சுரேஷ் என்பவர் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல கவி சரவணகுமார் வெளியே சென்றுள்ளார். அவரது குழந்தைகள் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு சென்றுள்ளனர். இதை அடுத்து வீட்டில் தனியாக இருந்த மகேஸ்வரியை திடீரென இன்று கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு வடவள்ளி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார் ஓட்டுநர் சுரேஷ். இதனைத் தொடர்ந்து வடவள்ளி போலீசார் தடாகம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக தடாகம் போலீசார் சம்பவ இடமான தாளியூருக்கு சென்றனர். அங்கு வீட்டினுள் உள்ள இறந்த மகேஸ்வரியின் உடலை காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். இந்த தகவல் அறிந்து உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் வீட்டின் முன்பு கூடியுள்ளனர். அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலரின் மனைவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.